அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல் ஒன்றுக்கான பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திற்கான நெடுவினாக்களை எப்படி நம்ம வந்து முழுமையான மதிப்பெண் வாங்குறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் பார்த்துக்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இணைய வகுப்பு நடத்தியிருந்தோம். அந்த இணைய வகுப்பில் வினாத்தாளுடைய வடிவமைப்பு, என்னென்ன வினாக்கள் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறத பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக எட்டு மதிப்பெண்களில் எத்தனை மார்க் எத்தனை பேஜஸ் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்டெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதற்கான ஒரு பதில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அது இயல் ஒன்றுக்கான நெடுவினாக்களை மட்டும் நாங்கள் தொகுத்து போகிறோம். இந்த நெடுவினாக்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு இளந்தமிழ் வழிகாட்டியில் மீத்திர மாணவர்களுக்காக வழங்கப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சராசரி மற்றும் மெல்லக்கற்கு மாணவர்களுக்காக நம்ம வந்து வடிவமைச்ச அந்த வழிகாட்டியோட அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மீத்திர மாணவர்களுக்கும் வடிவமைத்து இன்னும் சில கூடுதலாக சில பகுதிகள் சேர்க்கப்பட்டு ஒரு புத்தகமாக வழங்கப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இளந்தமிழ் வழிகாட்டியாக உங்களுக்கு சிறப்பு வழிகாட்டியில் இளந்தமிழ் வழிகாட்டியாக உங்களுக்கு வெளிவரும் அப்படிங்கிறத நான் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா இளந்தமிழ் வழிகாட்டி மூலியமாக ஒன் ஒரு மார்க்கு, டூ மார்க், மூணு மார்க்ஸ் எல்லாமே நீங்கள் காமனாக அதை எழுதிடலாம். இப்போ கொடுத்துக்கிற கைட்லேயே அந்த நெடுவினாவை மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க்கும் எட்டு மார்க்கும் நீங்கள் கொஞ்சம் மீத்திர மாணவர்களை வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு மதிப்பெண்கள் வரும். அதனால் அதுக்கு அவங்களுக்காக நம்ம வந்து இந்த பகுதியை வந்து இப்போ புதுசாக சேர்த்துறோம். அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த மீத்திர மாணவர்களுக்கும் சேர்த்தே உங்களுக்கு வந்து அந்த இளந்தமிழ் வழிகாட்டி கிடைக்கப்பெறும். அந்த வந்து வடிவமைக்கும் பொழுது அதுக்கான ஒரு காணொலி உங்களுக்கு நான் போடுறேன். இன்னைக்கு இந்த காணொலியில் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெடுவினாக்களை வந்து எப்படி எழுதணும் அப்படிங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். அதே மாதிரி அந்த நெடுவினாவே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இதை வந்து ஒரு நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து எந்த போஸ்ட்லேயும் நான் போடலை, காணொலி வாயிலாக தான் உங்களுக்கு வந்து வழங்குறேன். இதை வந்து நீங்கள் நிறுத்தி நிதானமாக எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நமக்கு எயிட் மார்க்கில் மிகவும் முக்கியம், முழு மதிப்பெண்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன், அதை நீங்கள் அடிச்சுன்னா அந்த பகுதியில் போய் சேர்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயல் ஒன்று நெடுவினாக்கள் பகுதி.
முதல் கேள்வி, மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. இது வந்து பார்த்தீங்கன்னா வினாயன் முப்பத்தி எட்டாவதா வரும். அஞ்சு மார்க் கேள்வி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்யுள் நெடுவினா. இதுல வந்து இந்த ஐந்து மார்க் கேள்வியில பார்த்தீங்கன்னா இது முப்பத்தி எட்டாவது கேள்வி செய்யுள் நெடுவினா. இது நான் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க் போகும்போது நீங்கள் அஞ்சு மார்க் எட்டு மார்க் ரெண்டுமே எழுதும் பொழுது நீங்கள் குறிப்பு சட்டகம் எழுதி எழுதுங்க. அவசியம் குறிப்பு சட்டம் போடுங்க. ஏன்னா குறிப்பு சட்டம் போட்டிங்கன்னா உங்களுக்கு போனஸாக மார்க் கிடைக்கும். இப்போ எழுதாமல் விட்டால் கூட அது ஒரு மார்க் போட்டுருவாங்க. அதனால குறிப்பு சட்டகம் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் இருந்து எழுத நீங்கள் ஆரம்பிங்க. இதுக்கான குறிப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா முன்னுரை, மனோன்மணியம் சுந்தரனார் வாழ்த்து, பெருஞ்சித்திரனாரின் வாழ்த்து, ஒப்பீடு. இப்போ முன்னூ எப்பயுமே நம்ம முன்னுரை கொடுக்கும் பொழுது இந்த இந்த மாதிரி நெடுவினாக்களை கொடுக்கும் பொழுது ஐந்து மதிப்பெண்களோ அது எட்டு மதிப்பெண்களோ கொடுக்கும் பொழுது மேற்கோள் நிச்சயமாக இருக்கணும். மேற்கோள் வந்து ஏதாவது ஒரு திருக்குறள் எழுதலாம். உங்களுக்கு தெரிந்த திருக்குறளை வந்து சொல்லிட்டு கூட நீங்கள் எழுதலாம், அது தவறு கிடையாது. இல்லை நம்ம பத்து திருக்குறள் மனப்பாடம் பண்ணிக்கிறோம், அதே கூட நீங்கள் எடுத்துட்டு எழுதலாம். இதில் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஔவையாருடைய நல்வழி ஒரு பாட்டை வந்து நான் மேற்கோளாக காட்டியிருக்கிறேன். இதையே எழுதுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு மேற்கோள் மேற்கோள் காமிச்சிட்டு நம்ம வந்து எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய விடைத்தாள் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது பாருங்க, முன்னுரை வந்து பாலும் தெளிவேணும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என ஔவையின் நல்வழியினை வணங்கி மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ் தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தினை ஒப்பிட்டு பேச உங்கள் முன் நிற்கிறேன். இது முன்னுரை. அடுத்து பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனாரின் வாழ்த்து. இந்த வாழ்த்து இது நீங்கள் வாழ்த்தோடைய பொருளை தான் இங்கே எழுதிக்கிறேன். நீங்கள் இதுக்கு ஒரு மேற்கோள் காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீராரும் கடலுடுத்த அந்த நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்து பாட்டில் ஒரு ரெண்டு லைன் எழுதிட்டு கூட நீங்கள் இதை எழுதலாம். அது இன்னமும் சிறப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாட்டுடைய பொருளை தான் இங்கே நான் விளக்கமாக கொடுத்துக்கிறேன். தமிழன்னை கடலை ஆடையாக அணிந்துள்ளாள். அவளின் முகமாக நமது பாரத கண்டம் திகழ்கிறது. அவளின் நெற்றியாக தக்காணம் அழகு சேர்க்கிறது. அந்த நெற்றியில் நறுமணம் மிக்க குங்குமம் வைத்தார் போல அவளை மேலும் அழகுறச் செய்கிறது தமிழ்நாடு. குங்குமப் பொட்டின் மனம் அனைவரையும் இன்புறச் செய்கிறது. அதுபோல தமிழன்னை எல்லா திசைகளிலும் புகழ் பெற்றவளாக திகழ்கிறாள். உலகின் மூத்த மொழியாக உள்ள தமிழன்னை என்றும் இளமையாக திகழ்கிறாள். தமிழன்னையின் வளம் என்றும் குறையாமல் பெருகின்றதை எண்ணியும் உன் இளமை என்றுமே நிலைத்திருக்கும்படி சுந்தரனார் வாழ்த்துகிறார். நீங்க அந்த பாட்டை வந்து மேலே எழுதிட்டாலும் சரி, இல்லை கீழே எழுதினாலும் சரி, முழுமையான பாட்டை எழுதணுமா அப்படின்னா அது அவசியம் கிடையாது. ரெண்டு லைன் எழுதினா போதும். அதே மாதிரி பெருஞ்சித்திரனாருடைய வாழ்த்தை நம்ம இங்கே சொல்லிடணும். இவருக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து அந்த அன்னை மொழிய பாட்டை வந்து இங்கே ரெண்டு லைன் மேற்கோள் குறியாக காட்டலாம், காட்டிட்டு இது எழுதுங்க. தமிழன்னை செந்தமிழானவள், பழமையின் நறுங்கனி, குமரிகண்டத்தில் நிலையாக இருந்த மண்ணுலக பேரரசியே, பாண்டியன் மகளாக திகழ்பவளே, திருக்குறளின் மாண்புகளே, பத்து பாட்டே, எட்டு தொகையே, பதினெண் கீழ்கணக்கே, நிலையான சிலப்பதிகாரமே, அழகான மணி மேகலையே, இத்தகைய நினைவுகளால் தலைபணிந்து உன்னை வாழ்த்துகிறோம் என பெருஞ்சித்திரனார் வாழ்த்துகிறார். கடைசியா பார்த்தீங்கன்னா ஒப்பீடு சுருக்கம் கொடுத்துருப்போம். ரெண்டு பேர் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்ட்டு இந்த சுருக்கத்தை இங்கே ஒப்பீடாக நான் கொடுத்துருப்பேன். இதை வந்து தான் நம்ம வந்து நம்மளுடைய வழிகாட்டில் இருக்கும். இது வந்து எழுதும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எட்டு மார்க், ஒரு ரெண்டு மார்க், ஒரு மூணு மார்க் போகிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் இது முழுசாக எழுதும்போது ஐந்து மதிப்பெண் முழுமையாக கிடைக்கும். இது வந்து எழுதும்போது ஒரு ரெண்டு மார்க் மூணு மார்க் கிடைக்கும். அதாவது ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு ஆவரேஜ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேள்வி. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. இது வந்து வினா எண் நாற்பத்தி மூணுல இடம்பெறும் எட்டு மதிப்பெண் வினாக்கள்ல வரும். பகுதி அஞ்சுல உரைநடை நெடுவினா. இந்த உரைநடை நெடுவினால எப்பவுமே நம்ம குறிப்பிச்சிட்டம் போட சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த குறிப்பிச்சிட்டம் போடும்பொழுது ஃபர்ஸ்ட் டேரக்டா என்னது தமிழின் சொல்வளம் பற்றியும் தான் கேட்டுக்கிறாங்க. அது அதுக்கு முன்னாடி தமிழ் மொழியை வந்து நம்ம சிறப்பிச்சோம். செம்மொழினா என்ன, செம்மொழிக்கான அந்தஸ்து, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியோட சிறப்பு, தமிழ் மொழியோட சிறப்பு சொன்ன பின்னாடி தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அந்த சொல்வளத்தினுடைய சிறப்புகள் சொல்லணும். அந்த சிறப்புகளை சொன்ன பின்னாடி புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை என்ன அப்படிங்கிறத சொல்லணும். இப்படிதான் இந்த லைன்ல தான் நீங்க எழுதணும். சிலர் என்ன பண்றாங்கன்னா தமிழ் அந்த சொல்லாக்கத்திற்கான தேவை முதல்ல எழுதிட்டு அதுக்கப்புறம் சொல்வளத்தை எழுதுறாங்க. இது வந்து நீங்க முதல்ல தமிழ்லையும் தமிழ் மொழியோட சொல்வளத்தை சிறப்பிச்சுட்டு தான் இதை சொல்லணும். அப்பதான் கரெக்டா இருக்கும். இப்போ பாருங்க, செம்மொழி அப்படின்னா என்ன அப்படின்னு கொடுத்துருப்பேன். வீருடை செம்மொழி தமிழ் மொழி, உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என தமிழின் பெருமையை பறைசாற்றுகிறார் பாவலர் பெருஞ்சித்திரனார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையே தன்னை செம்மொழியாக நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது தமிழ். தமிழின் சிறப்பு வந்து பாருங்க, நம்மளுடைய இந்த நுழையும் முன் இருக்கக்கூடிய அந்த பகுதி தான் இங்க கொடுத்துக்கிறோம். நாடும் மொழியும் நமது கண்கள் என்கிறார் பாரதியார். தமிழானது தொன்மை மிக்க மொழி. பிறமொழி தாக்கம் இல்லாத மொழி உண்டு என்றால் அது தமிழ் மட்டுமே. திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாயாகவும் விளங்குகிறது தமிழ் மொழி. இயல், இசை, நாடகம் என முப்பிரிவுகளை கொண்டது. இரவா இலக்கிய இலக்கண வளங்களை மட்டுமல்லாது அதீத சொல்வளமும் மிக்கது நம் தமிழ் மொழி. இப்ப தமிழ் மொழியோட சொல்வளத்தை பார்ப்போம். சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். தமிழ் சொல்வளம் மிக்க மொழி. தமிழ் சொல்வளம் பல துறைகளில் மிகுந்து காணப்படுகிறது. ஆயினும் இங்கு பயிர் வகை சொற்கள் மட்டுமே சிறப்பாக எடுத்துக்காட்டாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையும் நான் கொடுத்துருப்பேன். இதில் ஏதேனும் ஒரு ஆறு வகை நீங்கள் மனப்பாடம் பண்ணி ஒரு ஒன்று கீழே ஒன்றா எழுதுங்க. அப்போ வந்து உங்களுக்கு பேஜஸ் வந்து நிறைய கிடைக்கும். தாவர அடி வகை பார்த்தீங்கன்னா தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு, களி, கழை, அடி. கிளை பிரிவுகள். தாவரத்தின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள் கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து, குச்சு, இணுக்கு. இதெல்லாம் ஒண்ணு கீழே ஒண்ணா எழுதுங்க. காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள் சுள்ளி, விறகு, வெண்களி, கட்டை. அடுத்து இலை வகை பார்த்தீங்கன்னா தாவரங்களின் இலை வகையை குறிக்கும் சொற்கள் இலை, தாள், தோகை, ஓலை, சண்டு, சருகு. கொழுந்து வகை. தாவரத்தின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொற்கள் துளிர், முறி, கொழுந்து, குருத்து, கொழுந்தாடை. பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள் அரும்பு, போது, மலர், வி, செம்மல். பிஞ்சு வகை. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள் பூம்பிஞ்சு, பிஞ்சு, வடு, மூசு, கவ்வை, குறும்பை, முட்டுக்குறும்பை, இளநீர், கருக்கள், கச்சல். குலை வகை. தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான சொற்கள் கொத்து, குலை, தாறு, கதிர், அலகு, குரல், சீப்பு. கெட்டுப்போன காய்கனி வகையை குறிக்கும் சொற்கள். கெட்டுப்போன காய்கனிக்கும் காய்க்கும் கனிக்கும் வழங்கக்கூடிய சொற்கள் சூம்பல், சிவியல், சொத்தை, வெம்பல், அழியல், அழுகல், சுண்டு, கோட்டான்காய், தேரைக்காய், அல்லிக்காய், ஒல்லிக்காய். பழத்தோல் வகை. பழங்களின் மேற்பகுதியை குறிக்க வழங்கும் சொற்கள் தொலி, தோல், தோடு, ஓடு, குடுக்கை, குமி, மட்டை, பொம்மை. மணி வகை. தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள் கூளம், பயிறு, கடலை, விதை, கால், முத்து, கொட்டை, தேங்காய், முதிரை. இளம் பயிர் வகை. தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள் நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, பைங்கூழ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சொல் வளத்தெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை என்ன? வழக்கத்தில் பல ஆங்கில சொற்களை தமிழோடு இணைத்து பேசவும் எழுதவும் செய்வதை தவிர்க்க புதிய சொல்லாக்கம் தேவை. தொழில்நுட்பம் சார்ந்த பல சொற்கள் தமிழில் பயன்படுத்த சொல்லாக்கம் தேவை. தாவரத்தின் அனைத்து நிலைகளுக்கும் தமிழில் சொற்கள் உண்டு. புதிய சொல்லாக்கம் தமிழ் மொழியை அழியாமல் பாதுகாக்கிறது. மொழியின் மூலம் நாட்டாரின் நாகரிகத்தையும் நாட்டு வளத்தின் மூலம் மொழி வளத்தையும் அறியலாம். இது வந்து சொல்லாக்கத்திற்கான தேவை. முடிவுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொழி ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கான சிறந்த வழியாகும். ஒரு நாட்டின் வளம் அதன் மொழி வளத்தை சார்ந்தே அமையும் என கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படி எழுதும் பொழுது உங்களுக்கு எட்டு மதிப்பெண்கள் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு பக்கமும் நிறைய கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது கேள்வி, ஒரு பக்க அளவில் உரையாடல் எழுதுக. குறிப்பு: வெளிநாட்டிலிருந்து உங்கள் இல்லத்திற்கு வந்திருக்கும் உறவினரின் மகளுக்கு தமிழ் மொழியை பேச மட்டுமே தெரியும். ஆங்கில இலக்கியம் படித்த அவரிடம் தமிழ் உரைநடையின் சிறப்பு பற்றி உரையாடுதல். இந்த கேள்வியில வந்து உரைநடையின் சிறப்பு பற்றி உரையாடுதல் தான் சொல்லணும். நீங்க வந்து இதுக்கு குறிப்பு சட்டம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உரையாடல் வடிவில எழுதணும். அந்த வடிவத்திற்கே மதிப்பெண்கள் முதல்ல வரும் கொடுப்பாங்க.
ஏன்னா உங்க கேள்வி புரிஞ்சுக்கிறீங்களா அப்படிங்கிறதுக்கு தன்மைக்காக தான் அந்த கேள்விங்கிறது. உரையாடல் வடிவில் இதை எழுதும்பொழுது உங்களுக்கு மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்கும். அதை பார்த்துடலாம். இது வந்து வினா எண் நாற்பத்தி நாலுல வரும். எட்டு மதிப்பெண் வினாக்கள்ல இது விரிவான நெடுவினால வரும். பாருங்க, உறவின் மகள், வணக்கம் சித்தப்பா. வணக்கம் மகளே. தமிழில் உரைநடை என்றால் என்ன? நீயும் நானும் பேசுவதை எழுதினால் உரைநடை. உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரியான வினாக்கள் நம்ம உங்க விடைகள் கொடுத்துக்கிறோம். அதனால் இதை எழுதினாலே உங்களுக்கு போதுமானது. இந்த உரைநடைக்கு உங்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கிடுவாங்க. உரைநடை வளர்ச்சி பற்றி உங்கள் கருத்து யாது? உரைநடையில் எதுகை, மோனை போன்ற அணிகளோ இல்லை, ஆனால் அடுக்கு மொழிகள் உண்டு. உரைநடையில் இயல்பான ஒழுங்கில் அமையும். ஒரு எனக்கு வர்ணனை உரைநடை பற்றி கூற முடியுமா? கூறுகிறேன். வர்ணனை உரைநடை என்பது புலனுணர்வு அனுபவங்களை வர்ணனையாக விவரிப்பது. மக்கள், உயிரினங்கள், பொருள்கள் ஆகியவற்றை வர்ணிப்பது. உரைநடையில் ஓசை இன்பம் ஏற்படுமா? எதுகை, மோனை சொற்களை மிகுதியாக பயன்படுத்தி உரையாசிரியர் பலர் உரை எழுதியுள்ளனர். எடுத்துக்காட்டாக ராப்பி சேதுப்பிள்ளையின் தமிழ் இன்பம் என்னும் நூலை கூறலாம். இதெல்லாம் எடுத்துக்காட்டு கொடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உறவரின் மகள், மோனையும் ஏய்பும் வருவது போல் உரைநடை சொல்லுங்கள் சித்தப்பா. சொல்லுகிறேன். ராப்பி சேதுப்பிள்ளையின் உமறு புலவர் என்னும் கட்டுரையில் பாண்டிய நாட்டில் பருவமழை பெய்யாது ஒழிந்தது, பஞ்சம் வந்தது, பசி நோயும் மிகுந்தது. இதில் அன்லைன் பண்ணிக்கிறது, டார்க் பண்ணிக்கிறது நீங்களும் அதே மாதிரி மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா முதல் எழுத்துக்களை குறிக்கிறது எல்லாமே மோனை, இறுதி எழுத்துக்களை குறிக்கிறது எல்லாமே ஏய்பு. கடைசியாக முரண்ணையும் பற்றி மட்டும் கூறுங்கள் சித்தப்பா. முரண் என்பது இரண்டு முரண்பட்ட இரண்டு சொற்களை அருகருகே அடுக்கி வருதல். அதாவது எதிர் சொற்களை சொல்லுவாங்க. உதாரணமாக இரவு பகல் பாராமல் இருந்தால், இங்க இரவுக்கான எதிர்ச்சொல் பகல். முரண் அப்படின்னா இதுதான் எதிர்ச்சொல்லா சொல்றதுதான். மிக்க நன்றி சித்தப்பா, தங்களிடமிருந்து உரைநடையின் சிறப்பினை நன்கு அறிந்து கொண்டேன். நன்று, வா மகளே, காலை உணவு உண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவு செய்யணும். இந்த உரைநடைக்கு உங்களுக்கு மதிப்பெண்கள் உரையாடல் வடிவில் எழுதுறதுக்கு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. இதுதான் இயல் ஒண்ணுக்கான மூன்று நெடுவினாக்களை நம்ம வந்து தெளிவாக கொடுத்துக்கிறோம். இது வந்து அடுத்த ஆண்டு இளந்தமிழ் வழிகாட்டில இணைக்கப்படும். ஆசிரியர் யாராவது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸுக்கான ஐந்து மதிப்பெண்கள் மற்றும் எட்டு மதிப்பெண்கள் வினாக்கள் அடுத்த ஆண்டு முதல் இளந்தமிழ் வழிகாட்டில இணைக்கப்படுகிறது. அதனால் ஒரே கைடு வாங்க, ஒரே கைடில் ஸ்லோ லேர்னர்ஸ்க்கும் ஆவரேஜருக்கும் டாப்பர்ஸ்க்கும் மூணுமே இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். அது பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் மாணவருக்கு மீத்திர மாணவருக்கு தேவையான அடிஷ்னல் வினாக்களும் அதில் இடம்பெறும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு மிக்க நன்றி அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும். இளந்தமிழ் வழிகாட்டி அடுத்த ஆண்டு உங்களுக்கு வந்து புதுமையாக வரும். விலையும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெடி பண்ணல, எல்லா வினாக்களும் ரெடி பண்ண முன்னாடி விலையும் உங்களுக்கு நிர்ணயம் செய்து மிக குறைந்த விலையில உங்களுக்கு வழங்குறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இந்த மாதிரி வினாக்களை நீங்கள் இப்படி எழுதும்பொழுது கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு வந்து முழு மதிப்பெண்கள் வரும் மாணவர்களே. அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி இயல் ஒன்று பார்த்துக்கிறோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இயல் ரெண்டு, இயல் மூணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக உங்களுக்கு இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே நம்ம வந்து போஸ்ட் போடலை. அதனால் நீங்கள் காணொலி மூலியமாகவே கண்டு இதை ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு மாணவர்கள் இதை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த ஆண்டு மாணவர்களுக்கு நம்ம இந்த வந்து பார்த்திங்கன்னா இளந்தமிழ் வழிகாட்டி வாயிலாக நம்ம வழங்கிடுவோம். அதனால் இதை நீங்கள் எழுதி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அதுக்கான ஒரு காணொலி நம்ம ரெடி பண்ணுறோம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.